ஆடவரை மயக்கும் அழகான முகம், வெறித்தன நாயால் வெறித்தனமாக அரங்கேறிய சோகம், இளம்பெண்ணிற்கு நேர்ந்த பரிதாபம். ஜெர்மன் நாட்டினைச் சேர்ந்த ஷெபர்ட் வகை நாயுடன் செல்ஃபி எடுக்க முயன்ற பதினேழு வயது சிறுமி எதிர்பாராத விதமாக நாய்க்கடிப்பட்டு பெரும் சோகத்திற்கு உள்ளாகியுள்ளார். இவர் தனது வளர்ப்பு நாயுடன் செல்ஃபி எடுக்க முயன்ற நேரத்தில் அந்த நாய் கடித்ததில் படுகாயம் அடைந்து தற்பொழுது முகத்தில் தையல் போட்டு உள்ளார். இன்றுள்ள பெரும்பாலான இளம் பெண்கள் மற்றும் ஆண்கள் செல்ஃபி எடுப்பதை வழக்கமாக வைத்துள்ளனர். இதில் பல விபரீதங்களும் அரங்கேறும் நிலையில் இரு பாலரும் போட்டி போட்டுக் கொண்டு இவ்வாறாக பல செயல்களை செய்து வரும் நிலையில் பெண்கள் தங்களின் செல்ல பிராணிகளுடன் செல்ஃபி எடுப்பதில் அலாதி பிரியம் கொண்டுள்ளனர். இதில் மேலை நாட்டு பெண்கள் அதிக அளவு அலாதி பிரியம் கொண்டுள்ள நிலையில் செல்ல பிராணிகளை வைத்து இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் அவ்வப்போது அப்டேட் செய்யும் வழக்கமும் இவர்களுக்குள் இருந்து வருகின்றது. அர்ஜென்டினா நாட்டில் வசித்து வந்த லாரா சன்சோன் என்ற பதினைந்து வயது சிறுமி தனது தோழியின் ஜெர்மன் ஷெபர்ட் நாயுடன் செல்ஃபி எடுக்க முயற்சித்துள்ளார். இந்த நேரத்தில் அந்த நாய் எதிர்பாராத விதமாக இவரது முகத்தில் ஆழமாக கடித்துள்ளது. இதனால் படுகாயமடைந்த அவர் அங்குள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மருத்துவமனையில் அவருக்கு சிகிச்சை மேற்கொண்ட மருத்துவர்கள் உள்தையல் வெளித்தையல் என்று மொத்தமாக நாற்பது தையல்கள் போட்டுள்ளனர். இதனை அடுத்து இந்த விவகாரம் வெளியே தெரிய வரவே இது குறித்த செயல்களை மேற்கொள்ள வேண்டாம் என்றும் தற்போது அந்த பெண்ணின் இளமையான முகம் வயது முதிர்ந்த முகம் போல மாறியுள்ளதால் இது போன்ற விபரீத செயல்களை செய்ய வேண்டாம் எனவும் வளர்ப்பு பிராணிகளை பார்த்து பழக வேண்டும் என்றும் எச்சரிக்கையுடன் இந்த பதிவு வைரலாகி வருகின்றது. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.